ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்தில் வந்து உன்னை பற்றிய ஒரு விஷயத்தை பகிர்ந்துவிட்டு சென்றது. என் தங்கமே, அந்த விஷயம் என்னவென்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மிகப்பெரிய ஆபத்திலிருந்து நீ தப்பித்து கொள்வாய். உன்னை வீழ்த்துவதற்காக அங்கே மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று உன் பக்கத்தில் இருப்பவர்களால் வந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் அந்த முக்கியமான விஷயம். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வம் உன்னை பல வழிகளிலும் பாதுகாத்து வருகின்றது. உன்னுடைய குலதெய்வத்தை தாண்டிதான் யாராக இருந்தாலும் உன்னை தொட முடியும். ஆனாலும் பல சூழ்ச்சிகள் செய்து இப்பொழுது உன்னை சுற்றி மிக பெரிய சிக்கலையும் குழப்பங்களையும் அங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இதை மட்டும் நீ கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டால் உன் வாழ்க்கையே மிக பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளும். இதைத்தான் உன் குலதெய்வம் என்னிடத்தில் வந்து சொல்லிவிட்டு சென்றது. நாங்கள் இருவரும் தான் உன்னை காப்பாற்ற வரப்போகிறோம் என்பதை உனக்கு தெளிவாகவே சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, உன் குலதெய்வமே உன்னை நிச்சயமாக காத்தருளும். இப்போது உன் குலதெய்வத்தோடு இந்த கருப்பண்ணசாமி நானும் கைகோர்த்து நிற்கிறேன் என்றால் அது என் தங்க பிள்ளையை காப்பாற்றுவதற்காக மட்டுமே என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சில நேரங்களில் நம்மை காப்பாற்றுவதற்காகவும் நமக்கு துணையாகவும் யாரும் இல்லையே என்று பயப்படுகிறாய் அல்லவா? அந்த பயத்தை எல்லாம் நீக்குவதற்காகத்தான் நானும் உன் குலதெய்வமும் இப்பொழுது சேர்ந்து வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இனிமேலும் நீ பயந்து கொண்டிருந்தால் அது உன்னுடைய தவறுதானே தவிர வேறு யாரும் அதற்கு பொறுப்பு அல்ல. என் தங்கமே, இதற்கு மேல் நீ எதற்காகவும் பயந்து நிற்க வேண்டாம். உன்னை காப்பதற்காகவே நாங்கள் மிக பெரிய அரணாக நிற்கிறோம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இதையும் நான் உனக்கு வெளிப்படையாகவே சொல்லிவிட்டேன். இனிமேல் நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம், யாரை நினைத்தும் பயம் கொள்ளவும் வேண்டாம். இப்பொழுதே உன்னை மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்ற முதலடியை நாங்கள் எடுத்து வைத்து விட்டோம். உன்னுடைய வாழ்க்கையில் பல சோதனைகள் இருக்கத்தான் செய்கிறது. எப்பொழுதுமே இந்த கருப்பண்ணசாமி உனக்கு துணையாக இருந்து உன்னை சரியான பாதையில் வழிநடத்தி கொண்டுதான் இருக்கிறேன். என் பிள்ளையே, உன்னுடைய தவிப்புகள் எல்லாம் இந்த அப்பனுக்கு புரியாமல் இல்லை.
உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற சில சோதனைகளை தீர்ப்பதற்குத்தான் உன்னுடைய குலதெய்வம் என்னிடத்தில் வந்து இதையெல்லாம் ஒரு வேண்டுகோளாகவே சொல்லிவிட்டு சென்றது. என் பிள்ளையே, இதற்கு பிறகு உன்னிடத்தில் இருக்கின்ற சில பிரச்சனைகள் எல்லாம் தானாகவே தீர்ந்துவிடப் போகிறது. இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் வந்ததற்கெல்லாம் சில காரணங்களும் இருக்கிறது. ஏனென்றால் காரணம் இல்லாமல் உனக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் எந்த ஒரு சந்தோஷமும் உன்னிடத்தில் வந்து சேர்வது இல்லை என்பதை நீ எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, உன்னுடைய பொறுமையை சோதிப்பதற்காகவே நான் இதை எல்லாவற்றையும் உனக்கு செய்து கொண்டிருக்கிறேன். நீ படும் அல்லல்களிலிருந்து எல்லாம் உன்னை நிச்சயமாக மீட்டெடுக்கத்தான் போகிறேன். உன்னை வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்காக இந்த கருப்பண்ணசாமி இதையெல்லாம் என் பார்வையின் முன்னால் தான் செய்து கொண்டிருக்கின்றேன். அதற்காக நான் எப்பொழுதும் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும், நீ கஷ்டத்தில் இருக்க வேண்டும் என்று நினைத்தது இல்லை. உன்னை சுற்றி இருக்கின்ற சிலர் உன்மேல் வன்மத்தை கொண்டு உன்னை ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். அவர்களை நான் தடுத்து நிறுத்தி உன்னை நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவேன் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அவர்களால் உனக்கு சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கலாம். ஆனாலும் பெரிதாக எதுவும் பயப்படாமல் இந்த அப்பன்தான் உன்னை காத்திருக்கிறேன் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இது போன்ற மனிதர்களிடத்திலிருந்து எப்பொழுதுமே நீ விலகி இருக்க வேண்டும் என்பதை உன் அப்பன் உனக்கு தெளிவாக அறிவுறுத்தி விடுகிறேன். உன்னுடைய குலதெய்வமும் என்னிடத்தில் வந்து இதைத்தான் சொன்னார்கள். என் குழந்தையே, மிக பெரிய ஆபத்தில் இப்போது இருந்து கொண்டிருக்கிறாய். இவர்களிடத்திலிருந்து உன்னை விலக்கி வைக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களால் மிக பெரிய பிரச்சனை உன் எதிர்காலத்தில் வந்துவிடும். என் தங்கமே, இந்த தெய்வங்கள் எல்லாம் உனக்காக போராடி கொண்டிருக்கும்போது அதையெல்லாம் நீ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் நீயும் உனக்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். யார் யாரெல்லாம் தேவையில்லாதவர்கள் என்று நீ புரிந்து கொண்டு அவர்களோடு பேசுவதை முதலில் நீ நிறுத்திவிடு. அவர்களது பழக்கத்தை நீ ஒதுக்கி விட்டுவிடு. ஏனென்றால் இது போன்ற மனிதர்களிடமிருந்து நீ ஒதுங்கிக் கொள்வது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். என் பிள்ளையே, இவர்கள் எல்லாம் சமயம் பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கான சூழ்நிலைகள் மாறும் பொழுது இவர்கள் நீ செய்யாத பிரச்சனைகளுக்கும் பேசாத வார்த்தைகளுக்கும் உன்னை பலிகடா ஆக்க வேண்டும் என்றும் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்றும் நீ மீண்டு வர முடியாதபடி மிகப்பெரிய துன்பத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி காட்ட வேண்டும் என்றும் அங்கே தயாராக நின்று கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, உன்னை மனதளவில் பயம் காட்டுவதற்கும் உன்னுடைய வேலைகளை தடுத்து நிறுத்துவதற்காகவும் தான் மிகப்பெரிய சூழ்ச்சிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன.
உன்னை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுப்பதற்கும் இவர்கள் எண்ணற்ற தடைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். போன்ற சூழ்ச்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருப்பவர்கள் வெளியிலிருந்து யாராவது செய்திருந்தால் நான் உனக்கு இதுவெல்லாம் சாதாரணம்தான் என்று கடந்து வந்து விடுவேன். ஆனால் உன்னுடைய வளர்ச்சியை தடை செய்ய நினைத்து கொண்டிருப்பவர்கள் உன்னோடு இருப்பவர்கள்தான். அதனால்தான் என் தங்கமே, இது போன்றவர்களை நீ ஒரு காலமும் உன் அருகில் நெருங்க விடாதே என்று அப்பன் உன்னிடத்தில் எச்சரிக்கையாகவே சொல்லிவிடுகிறேன். அதற்கு பிறகு மேலும் இவர்கள் உனக்கு துன்பத்தை கொடுத்தார்கள் என்றால் நிச்சயமாக இவர்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாதபடி ஒரு மிகப்பெரிய பாடத்தை தண்டனையாக கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனை நம்பி உன்னுடைய முடிவிலிருந்து எப்போதும் பின்வாங்காமல் உன்னுடைய விடாமுயற்சியை கைவிடாமல் நீ நல்லபடியாக உன்னுடைய வெற்றிப்படியை நோக்கி நீ நகர்ந்து செல். நான் உனக்கு வெற்றி பாதையை நிச்சயமாக அமைத்து கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த கஷ்டங்களும் அவமானங்களும் உனக்கு இருக்கின்ற ஏக்கங்களும் வறுமைகளும் எல்லாமே இதுவரை நீ அனுபவித்ததே உனக்கு போதுமானது. உன்னை இவற்றிலிருந்து எல்லாம் நிச்சயமாக மீட்டெடுக்கத்தான் போகிறேன். இப்பொழுது நீ உன்னுடைய அவமானங்களையும் ஏக்கங்களையும் கஷ்டங்களையும் தாண்டி மீண்டு வர வேண்டிய காலம் வந்துவிட்டது. என் தங்கமே, நீ என் மீது கொண்டுள்ள பக்தியால் எப்பொழுதுமே இந்த கருப்பண்ண சாமியினுடைய புகைப்படத்தையும் பெயரையும் சொல்லி வணங்கி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ இந்த அப்பனின் அன்பினை முழுவதுமாக பெற்று கொண்டிருக்கிறாய். இந்த வாழ்க்கையில் நீ யாருக்கும் எந்த ஒரு தீங்கினையும் எந்த ஒரு தவறையும் செய்ய நினைக்காத குழந்தை. இன்று மற்றவர்களின் சூழ்ச்சிகளுக்கு பலியாகிவிடக்கூடாது என்றுதான் உன்னை நான் எச்சரித்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இது போன்ற மனிதர்கள், தீய எண்ணங்கள் கொண்ட நய வஞ்சகர்கள் நிச்சயமாக அழிந்து போகத்தான் போவார்கள். உனக்கு துணையாக உன் குலதெய்வமும் இந்த கருப்பண்ண சாமியும் இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் நீ உன்னை நெருங்க விடாது. உன்னை எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன் குலதெய்வமும் இந்த கருப்பண்ண சாமியும் மீட்டெடுத்து விடுவோம் என்ற நம்பிக்கையானது உனக்கு எப்போதும் இருக்க வேண்டும். என் தங்கமே, நான் சொன்ன உறவுகளிடத்திலிருந்து நீ எப்பொழுதும் விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் இது போன்ற உறவுகளிடத்திலிருந்து நீ சற்று ஒதுங்கி இருந்து பார். உன்னுடைய மனநிலையில் மிக பெரிய மாற்றமும் வரும், நல்ல சிந்தனைகளும் உதிக்கும் என்பதை நீயாகவே புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, இந்த கருப்பண்ணசாமி உனக்கு ஆணையிடுகிறேன். இதற்கு மேலும் அவர்களின் பழக்கம் உனக்கு தொடருமானால் ஆபத்தும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். இந்த கருப்பண்ணசாமியின் பேச்சை நீ கேட்பாயானால் என் தங்கமே, நிச்சயமாக இந்த ஆபத்திலிருந்து தப்பித்து விடுவாய். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.